அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி முப்பத்தி மூன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இதில் பல ஆய்வுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதில் இஸ்ரேல் உடைய நிலைமை என்ன என்பதை, அது இந்த போரில் வென்றதா தோற்றதா என்பதையெல்லாம் நாம் போட்டுக்கொண்டு இருக்கும்போது சிலர் இஸ்ரேல் பல தலைவர்களை கொலை செய்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இது ஒரு ஆக்கிரமிப்பு போர். இஸ்ரேல் நடத்துவது ஒரு ஆக்கிரமிப்பு போர். நூற்றி பதினாலு ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வரும் தீவிரவாதத்தின் ஒரு முக்கிய பகுதியை தான் இன்றைய தலைமுறையினர் எழுநூற்றி முப்பத்தி மூன்று நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆக்கிரமிப்பு போரில் இஸ்ரேலே வெளியிட்ட, இஸ்ரேலுடைய உளவுத்துறை மொசாத் வெளியிட்ட the targeted killing, rise to kill, அதாவது நீ வாழ வேண்டும் என்றால் இந்த அரபுக்களை முஸ்லிம்களை கொலை செய் என்ற தொள்ளாயிரம் பக்கத்தில் வெளிவந்த ஒரு புத்தகம். அதில் முன்னூற்றி ஐம்பத்தோரு பேரை கொலை செய்ததை, முன்னூற்றி ஐம்பது முக்கிய போராளிகள் தலைவர்களை கொலை செய்வதை கொலை செய்ததை காட்டுகிறது. இந்த கொலைகளில் மிகவும் முக்கியமானதையெல்லாம் சிலர் சுட்டி காட்டி இந்த இனப்படுகொலைகளுக்கு தாங்களும் உடன் சேர்ந்த பிணந்தின்னும் கழுகுகள் என்பதை காட்டியிருக்கிறார்கள். நீங்கள் சந்தோஷப்படுவதற்கு பிணங்களின் மீதுதான் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள் என்று சொன்னால் அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினோரு அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய சந்தோஷத்தை அது அதிகரிக்க செய்யட்டும். இந்த கொலைகளுக்கெல்லாம் நூற்றி பத்து ஆண்டுகளாக ஆண்டு காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கி நாற்பத்தி நாலு வரைக்கும் நாற்பத்தி எட்டு வரைக்கும் ஆங்கில வல்லரசும் அந்த ஒரே வல்லரசு, அதன் பிறகு வல்லரசாக தலையெடுத்த இரண்டு வல்லரசுகளில் ஒன்று அமெரிக்கா. அந்த வல்லரசின் பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் இன்றும் ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கிறது என்று சொன்னால் ட்ரம்புடைய தலையீட்டில் தான் வருகிறதே தவிர இந்த பிணந்தின்னும் கழுகு நத்தியான்ஹூனுடைய, அதாவது இன்டர்நேஷனல் கிரிமினல் என்று பிரகடனப்படுத்தப்பட்டவர், உள்நாட்டிலும் பல வழக்குகளில் சிக்கி சிறை தண்டனை பெற்றவர், இன்னும் சில வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் இணைந்து செய்ததுதான். ஆக நூத்தி பதினாலு வருடங்களாக கோடிக்கணக்கான மக்களை நீங்கள் பாலஸ்தீனத்தில் கொலை செய்திருக்கிறீர்கள். ஆனாலும் அந்த பூர்வீக குடிமக்கள் அதை விட்டு போகவில்லை, தங்களுடைய உயிரைத்தான் தந்திருக்கிறார்கள். இதில் நீங்கள் பிணந்தின்னும் கழுகுகள் சந்தோஷப்படலாம். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் உள்ள எண்ணூத்தி ஐம்பது கோடி மக்களில் உங்களை போன்ற ஒரு பத்து பதினைந்து பேரை தவிர மீதி எல்லோரும் அந்த மக்களோடு நிற்கிறார்கள். இன்று கோல்ஹாஸ்ட் என்ற ஹிட்லரையே நியாயப்படுத்துகின்ற அளவுக்கு போய்விட்டது. ஹிட்லர் கொலை செய்தது சரிதான், பிசி என்று சொல்லக்கூடிய பிஃபோர் கிரைஸ்டில் டைட்டஸ் கொலை செய்தது சரிதான் என்ற அளவுக்கு இஸ்ரேல் தன்னுடைய பெயரை வளர்த்து கொண்டது.
இன்றைக்கு இஸ்ரேலினுடைய உண்மை முகம் உலகமெல்லாம் தெரிந்திருக்கிறது. ஆக இப்பொழுது நடத்திருக்கின்ற எழுநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி மூன்று நாட்களில் அதனுடைய ஸ்டேட்டட் கோல்ஸ், நாங்கள் உள்ளே செல்வோம், டனல்ஸ்களை எடுத்தவுடன் அழித்து விடுவோம். என்ன நடந்தது? அழிக்க முடிந்ததா? இல்லை. மத்திய தர கடலையே நாங்கள் டனல்ஸுக்குள்ளால் அனுப்பி விடுவோம் என்றார்கள். அந்த முயற்சி கைவிடப்பட்டது, தொலைந்தது. காஸ் கேஸை உள்ள அனுப்பி உள்ளே இருப்பவர்களெல்லாம் பொசுங்கி போக செய்வோம் என்று சொன்னார்கள். அடிக்கடி இவர்கள் போய் சிக்கிக் கொண்டு இஸ்ரேலிய இராணுவம் engineering unit, Golani brigades, elite unit இப்படியெல்லாம் போய் அழிந்தார்கள். ஆக டனல்ஸு பத்திரமாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற நிலையில் டனல்ஸு இன்னும் பத்திரமாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் பின்வாங்கிய உடனேயே அந்த இடங்களில் ஹமாஸ் போராளிகள் போலீஸ் என்ற பெயரில் அந்த இடங்களை கைப்பற்றி வருகிறார்கள், கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக அப் டனல்ஸை ஒழிக்க முடியல. இந்த ஹாஸ்டேஜஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எங்க இருக்காங்கன்னு கூட ஒன்னால லொக்கேட் பண்ண முடியல. ஒரு நாலு பேரை அப்படி இப்படியெல்லாம் நாங்க கொண்டு வந்துட்டோம்னு நீங்க சொல்லும் போது ஹமாஸ் என்ன சொல்லிச்சுன்னு சொன்னா, ஹமாஸ் என்ன சொன்னது என்று சொன்னால், அந்த நாலு பேரையும் ரெஸ்கியூ பண்ண வந்தவர்களையும் சேர்த்து கொண்டுக்கலாம், ஆனா நாங்க ஒரே ஒரு காரணத்துக்காக தான் செய்யல, நாங்கள் அழைத்து வந்தவர்களிடம் சொன்னோம், உங்களை திரும்ப அனுப்பி விடுவோம் என்று சொன்னோம். அந்த வாக்குறுதியை மீறி அவர்களை கொலை செய்தது நம்மளாக இருக்கக்கூடாது என்பதனால் அதில் ஒரு தோல்வியை ஒத்துக்கொண்ட நிலையிலும் நாங்கள் எங்களுடைய வாக்கை மீறவில்லை. அதன் பிறகு சொல்லிவிட்டார்கள், இது போன்ற சண்டித்தனங்களில் ஈடுபட்டால் உங்களை அழித்து விடுவோம். வரலாற்றில் இந்த எழுநூத்தி முப்பத்தி மூன்று நாள் வரலாற்றில் ஒரு உண்மை மிகப்பெரிய அளவில் மறக்க மறைக்கப்படுகிறது. அக்டோபர் ஏழாம் தேதி போராளிகள் தாக்குதலை நடத்தி ஹாஸ்டேஜஸ் என்று சிலரை அழைத்து வந்தார்கள். எட்டாம் தேதி, அக்டோபர் எட்டாம் தேதி அமெரிக்காவினுடைய சிறப்பு படையும் பைடனுடைய ஆசி பெற்ற படையும் ரெண்டாயிரம் பேர், இஸ்ரேலிய படைகள் நாலாயிரம் பேர் காசாக்குள்ளால பூந்துட்டாங்க. ஹாஸ்டேஜஸுக்கு பின்னாடி ஒருதம் கூட உயிரோட வரல. அத அந்த பர்க்மேன் என்பவர் தெளிவா அவர் சொன்ன பிறகுதான் வெளியில தெரியும், ஒரு விஷயம் உலகத்துக்கு தெரியாது என்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே கட்டுரையில் வழியாக வெளியிட்டார். அதை நாமும் நமது காணொலியில் பதிவு செய்தோம். முதலில் கிடைத்த அதிரடியில் ஒருவரும் வெளியே வரவில்லை. அவர்களை கைகளில் இருந்த ஆயுதங்கள் போராளிகளுக்கு கைகளில் கிடைத்தது. இது டனல்ஸ்ல அவர்கள் நடத்திய மிகப்பெரிய ச அதிரடி, அதில் தோல்வி. அதை இன்னைக்கு வரைக்கும் வெளியிலே சொல்லலை. பைடன் அந்த கோஸ்ட் கார்டுக்கு, அதாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கு கை கொடுத்து அனுப்பினார். ஏன்னா நாளைக்கு அவங்க ஹாஸ்டேஜஸ் அதிரடியாக மீட்டு விட்டால் அந்த பெருமை தனக்கு வர வேண்டும் என்று. ஆனால் அந்த முயற்சி பெரிய அளவில் தோற்றது. அன்றிலிருந்து ஆரம்பித்த தோல்வி இன்று வரைக்கும் தொடர்ந்து இருக்கிறது. ஹாஸ்டேஜஸை லொக்கேட் கூட பண்ண முடியல. இப்பவும் போராளிகள் அவர்களை ஒன்றிணைத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெங்கே இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஏனென்றால் நாளைக்கு அவர்களை வெளியிட வேண்டும் அல்லது நாளை கழித்து வெளியிட வேண்டும் என்பதனால் இப்போதும் ஒன்னால் ஒன்றும் செய்ய முடியல. பியாண்ட் எல்லோ லைன், அவர்கள் விதித்த வரையறைக்கு இன்னும் பின்னாடியே வந்துவிட்டது உங்களுடைய படைகள். அடுத்தது ஹமாஸை அழிப்பது, அது ஒரு ஐடியாலஜி, அழிக்க முடியாது, வேணாம். இப்ப இருக்க அறுபது எழுபதாயிரம் பேரை, இது எப்ப சொன்னது? அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னது. இப்ப இருக்கிற ரெண்டாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேரை நீங்க அழிச்சிடலான்னு. ஆனா ஹமாஸுங்கிற அது ஒரு ஐடியாலஜி, அது வாழ்ந்து கொண்டு இருக்கும் என்று. இடையில ஒரு பெரிய சீக்ரெட் ரிப்போர்ட் வந்தது, அதை நம்ம தனி காணொலியாக உங்களுக்கு தந்தோம். அதாவது ஈரான், துருக்கி, இப்படி பல நாடுகளில், இந்த அரபு நாடுகளிலும் ஜோர்டானிலும் எகிப்திலும் கூட ஹமாஸ் போராளிகளுடைய கட்டமைப்பு வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அது உங்களுக்கு தெரியாது என்று. சகோதரர்களே, ஒரு உண்மை நாமே ஆச்சரியமாக இன்னும் விடை கண்டுபிடிக்கவில்லை. அது என்னவென்று சொன்னால், இந்த எழுநூத்தி முப்பத்தி மூணு நாளும் உணவு தண்ணீர் எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் எப்ப எதை உண்டு கொண்டு சண்டையிட்டீர்கள்? நீங்கள் எதை உண்டு எதை அறிந்து இவ்வளவு வேகமாக சண்டையிட்டீர்கள் என்பதை எங்களுக்கு இனிமேல் நீங்கள் சொல்ல வேண்டும். இஸ்ரேலும் கண்டுபிடிக்க முடியவில்லை, யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களுக்கு உணவு வானத்தில் இருந்து வந்ததா என்ன என்று கேட்கக்கூடிய அளவில் இருக்கிறது. ஆகவே ஹமாஸை அழிப்பது என்பது நடக்காது என்பது தெளிவாகிவிட்டது. சரி, ஹமாஸை நியூட்ரலைஸ் பண்ணலாம், சண்டையிடாதவர்களாக ஆக்கலாம் என்றால் நீ சரணடைந்தால் தான் அவர்கள் சண்டையிடாமல் ஆகிறார்கள். எங்களுக்கு ஒன்றும் சண்டையிட்டு இருக்கணுங்கிறது ஒன்றும் பொது விதி பொது விதி அல்ல. நாங்கள் சமாதானத்தின் பக்கம் அவர்கள் சாய்ந்தால் நீங்களும் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்து விடுங்கள் என்ற திருமறையின் வசனத்துக்கு ஏற்ப நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். சரி, சமாதானத்தின் பக்கம் அவர்கள் அது ஒரு சூழ்ச்சியாகவே செய்தால் சூழ்ச்சி செய்பவர்கள் எல்லாம் சிறந்தவன் இறைவன் என்பதை இந்த எழுநூத்தி முப்பத்தி மூன்று நாட்களில் நாலு தடவை காட்டிவிட்டான். இது ஐந்தாவது தடவை தொடங்குகிறது. ஐந்தாவது தடவையும் இஸ்ரேல் எப்படி இதை கடைசி வரைக்கும் கொண்டு செல்லும் என்பதில் சந்தேகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கின்ற சர்வதேச அளவில் உள்ள நிறுவனங்களில் பொறுப்பாக இருக்கின்ற அம்னஸ்டி இன்டர்நேஷனலாக இருக்கட்டும், யுனைடெட் நேஷன்ஸாக இருக்கட்டும், அதே போல the special rapporteur to Palestine Francis அல்போனிஸாக இருக்கட்டும், ஸ்பெயினாக இருக்கட்டும், எல்லா நாடுகளும் நூத்தி ஐம்பத்தி மூன்று நாடுகளும் தனி பாலஸ்தீனம். இதுல என்னன்னா, இதுவரைக்கும் ஹமாஸை எதுலையும் ஒத்துக்கிடாத அரபு நாடுகளும் இதையே சொல்லுகின்றன. இனிமே நாங்க அமெரிக்காவுக்கு பணத்தை அள்ளி தர மாட்டோம், தனி பாலஸ்தீனம்னு ஒரு நாட்டை உருவாக்கி கையில கொடுத்து அந்த மக்களை நிம்மதியாக வாழ விட என்று என்று சொன்னால், நேற்று பத்திரிகைகளில் பிரதான தலைப்பு என்னவென்றால், இந்த அரபு பிரஷர் to America. அமெரிக்காவுக்கு அரபுகள் கொடுக்கக்கூடிய நெருக்கடி என்னவென்று சொன்னால், எங்களை உலகம் தூற்றுகிறது, உலக முஸ்லிம்கள் எல்லாம் எங்களை வெறுக்க கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் எல்லாம் உனக்கு அடிமை என்பதை அவர்கள் அப்பட்டமாக தெரிந்து கொண்டார்கள் இந்த எழுநூத்தி முப்பத்தி மூணு நாட்களிலும். ஆகவே தனி பாலஸ்தீனம் என்ற அமைப்பு அமைத்து இது போன்ற கொலைகள் நடக்காமல் தடுக்கவில்லை என்று சொன்னால் எங்களை நடுவீதியிலே விட்டு கல்லால் அடிப்பார்கள் போல் தெரிகிறது. இந்த வார்த்தையை பயன்படுத்தல, அவ்வளவு அழுத்தங்களை கொடுத்து இருக்கிறார்கள். இன்னும் பணம் கறக்கும் பசுவாக நாங்கள் இருக்க மாட்டோம். மாற்று வழிகளை கத்தர் தாக்க, இஸ்ரேலின் கத்தர் தாக்குதலுக்கு பிறகு நெதன்யாகு மன்னிப்பு கேட்டு விட்டதாக ஒரு பக்கம் செய்தி ஓடுகிறது. ஆனால் அது கத்தர் அதை அவர் மன்னிப்பு கேட்டார், நாங்க ஒத்துக்கிட்டோங்கிறதெல்லாம் ஒன்றும் சொல்லல. கத்தர் தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவின் மீது இருந்த நம்பிக்கை அறவே போய்விட்டது. இனி முட்டாள்தனமாக, இன்னும் முட்டாள்தனமாக, இனி முட்டாள்தனமாக இல்லை, இன்னும் முட்டாள்தனமாக பணத்தை அள்ளி தருவது சாத்தியப்படாது. நாங்கள் மாற்று வழிகளையும் வேற்று வழிகளையும் பார்க்க தொடங்கிவிட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள் சகோதரர்களே. ஆக இவர்களுடைய ஸ்டேட்டட் அப்ஜெக்டிவ் ஹாஸ்டேஜஸை மீட்பது, ஹமாஸை ஒழிப்பது, இதை டனல்ஸை அழிப்பது, அதுக்கு பிறகு இடையில வந்த நெட்சாரிம் நார்த்து சவுத்துன்னு பிரித்து வச்சுக்கணும், அதுல வந்த இழிப்பு, அடுத்தது ஸ்பெஷல் ஹியூமானிட்டேரியன் சோ சோன், சிறப்பு உணவு வழங்கும் மண்டலம் என்று நாங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய இடத்தை கொண்டு வருவோம். அங்கே வந்து நீங்க குடியேறுங்க, அப்படியே வெளியில போயிருங்க, நாங்கள் காசாவை கையில் எடுத்துக்குவோம். அடுத்த காசா ஆக்கிரமிப்பு திட்டம், காசா முழுமையாக கையில் எடுத்துக்கொள்ளுகின்ற திட்டம் அத்தனையும் ப நிலத்திலே விழுந்து படுதோல்வி அடைந்திருக்கிறது. பட்டினி கிடந்து போராடிய போராளிகளின் முன்னால் அந்த பட்டினி கிடந்து போராடிய போராளிகளை வரலாறு நீளமாக தெரிய வேண்டுமானால் இருபத்தொரு ஆண்டு காலம் அமெரிக்காவை எதிர்த்து போராடிய தாலிபான்கள் பற்றி வரலாற்றை நீங்கள் படிக்க வேண்டும். நாம் தாலிபான்களின் வரலாறை, ஆப்கானிஸ்தான் முஜாஹிதின் தியாக வரலாறு என்பதையும் யுவானி ரெட்லியின் வழியாகவும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இப்பொழுது எந்த தாலிபானை மிகப்பெரிய தீவிரவாதிகள் என்றார்களோ அவர்கள் இப்ப நேற்றும் இனி முந்தா நாளும் நேற்றும் டெல்லியிலே இருந்து அமீர் கான் முத்தகி நமது வெளிவிவகாரத்துறை அமைச்சரிலிருந்து எல்லோரையும் சந்தித்திருக்கிறார். இந்தியா அதற்கு ஒரு அங்கே ஒரு எம்பசி ஓபன் பண்ணுவதற்கான எல்லா முஸ்தீபுகளும் செய்து வருகிறது. ஆக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடாக அமீரேட், இஸ்லாமிக் அமீரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் மாறுகிறது. அவர்கள் தங்களுடைய கடும் உழைப்பால் இந்த மூ இந்த இரண்டரை ஆண்டுகளில் பல சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதை தனி காணொலியில் பார்ப்போம். ஆக ஆப்கானிஸ்தான் வல்லரசுகளின் கபர்ஸ்தானாக இருந்தது. அதில் அவர்கள் இருபத்தொரு ஆண்டுகள் போரிட்டார்கள் என்று சொன்னால் இவர்கள் எழுநூத்தி முப்பத்தி மூன்று நாட்களாக போரிட்டு வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள். ஆக இஸ்ரேல் அனைத்தை இழந்தது. ஜெனரல்ஸ் பிளானு, அது முழுமையான காசா ஆக்கிரமிப்பு இங்கிருந்து தோற்று போய் காசாவில் உள்ள மக்களை வெளியேற்றி விடுவேன் என்பது இல்லாமல் இன்றைக்கு எல்லா மக்களும் அவங்க அவர்களுடைய குடியிருப்புகளுக்கு செல்கின்ற பெரும் காட்சியை காணுகிறோம். இந்த நேரத்தில் உலக அரங்கில் எல்லா நாடுகளும் இத்தனை கொலைகளுக்கும் காம்பிளிசிட்டாக இருந்த, உதவி செய்து கொண்டிருந்த அமெரிக்காவை மன்னிக்க முடியாது, அமெரிக்காவையும் போர்க்குற்றவாளியை பட்டியலிலே கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கிறது. ஈரான் சொல்லி இருக்கிறது, விடவே மாட்டோம். ஐக்கிய நாடுகள் சபை போன்ற சர்வதேச நிறுவனங்கள் இனி தலைதூக்கி தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்காவின் மீது நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்று சொன்ன ஈரான் இன்னொரு வேலையும் செய்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அதனுடைய கப்பல்களில் அதனுடைய எண்ணெயை ஏற்றி உலகத்தில் விற்றா அமெரிக்கா தாக்கும். ஏனென்று சொன்னால் பொருளாதார தடை. இப்பொழுது ஈரான் தன்னுடைய கப்பல்களில் எண்ணெயை ஏற்றி பகிரங்கமாக வெளியே கொண்டு வந்து சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் கொடுக்க கொடுக்க வந்து கொண்டு இருக்கிறது. கேட்டால் சொல்லுகிறது, ஒரு கடல் யுத்தத்துக்கு தயாராகித்தான் நாங்கள் இந்த பணியை செய்கிறோம். சகோதரர்களே, இதில் ஈரான் வெற்றி பெற்றால் இனி பொருளாதார தடை என்பது எடுபடவே செய்யாது இந்த உலகத்தில். அதற்கு உதவி செய்வது போல சைனா வந்து அதுக்கு அதுக்கு முதல்ல ரகசியமா பெரிய பெரிய அளவில் எண்ணெயை வாங்கி விட்டுக்கிட்டு இருந்து இப்போ அதை கண்டுபிடிச்சி நியூயார்க் டைம்ஸும் இஸ்ரே அமெரிக்காவினுடைய நேஷனல் டிஃபென்ஸ் ஏஜென்சியும் செய்திகளை போட்ட பிறகு போயா ஊரறிஞ்சனுக்கு எதுக்கு நூல் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல போடா கப்பல்ல நிறைய வரட்டு சைனா இறக்குமதி செய்யும், எந்த பயலாவது குறுக்க வந்தா அடி அவன் வாங்குவான். அமெரிக்க கப்பல் சைனாவினுடைய கடல்ல போறதுக்கு டாக்ஸை ரெண்டு மடங்கு ஆக்கியிருக்கோம்னு அறிவிச்சிருக்கு. அடுத்தது ரஷ்யா என்ன செய்யுதுன்னு சொன்னா சீக்கிரட்டா ஜெட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தது. எதுக்கு? ஈரானுக்கு. இஸ்ரேல சீக்கிரட்டா ஜெட்டை கொடுக்குற, சீக்கிரட்டா ஜெட்டை கொடுக்குறேன்னா இப்போ ஓப்பனாவே கொடுக்குறையா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இந்த எழுநூத்தி முப்பத்தி மூணு நாளில் உலகத்தினுடைய போலாரைசேஷன் அல்லது உலகத்தினுடைய சக்தி ஆற்றல் இந்த பக்கம் குளோபல் சவுத் என்று சொல்கிறார்களே அந்த பக்கம் வந்து விட்டது, வந்து கொண்டு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது முழுமை அடையும் போது அமெரிக்காவும் ஒரு காலனி நாடாக மாறும் வாய்ப்புகள் இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ப்பு தவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.